அலெக்சாண்டிரியா நகர தூய சிரில். இவர் எகிப்தில் உள்ள அலெக்சாண்டிரியா நகரத்தில் முன்னூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தார். இவர் தன்னுடைய தொடக்க மற்றும் உயர்கல்வியை தன்னுடைய சொந்த மண்ணிலேயே கற்றார். நானூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு அப்போது அலெக்சாண்டிரியா நகரின் மறைத்தந்தையாக இருந்த தியோபிலிஸ் இறந்துவிட சிரில் அலெக்சாண்டிரியா நகர மறைத்தந்தையாக ஆயராக பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் இவர் அப்பொறுப்பினை ஏற்றுக்கொண்டு மிக சிறப்பான முறையில் பணி செய்தார். சிரில் அலெக்சாண்டிரியா நகர ஆயராக இருந்து பணி செய்த காலங்களில் திருச்சபை பல்வேறு விதமான தப்பறை கொள்கைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. குறிப்பாக கான்ஸ்டாண்டினோபிள் நகரத்தின் ஆயராக இருந்த நெஸ்டோரியஸ் என்பவர் இயேசு படைக்கப்பட்ட பொருள், அவர் மனித இயல்புடையவர், அவரிடம் இறை இயல்பு என்பது இல்லவே இல்லை, ஆகையால் மரியா இயேசுவின் தாய் மட்டுமே இறைவனின் தாய் அல்ல என்று சொல்லி வந்தார். இதனை சிரில் மிக கடுமையாக எதிர்த்தார். மேலும் நெஸ்டாரியஸ் பரப்பி வந்த இந்த தப்பறை கொள்கையை அப்போது திருத்தந்தையாக இருந்த முதலாம் செலஸ்டினின் கவனத்திற்கு கொண்டு சென்றார். அவர் சிரிலை தன்னுடைய பிரதிநிதியாக நியமித்து பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க அனுப்பி வைத்தார். அதனால் எபேசு நகரில் நானூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு பொது சங்கம் கூட்டப்பட்டது. அந்த சங்கத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆயர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்கள் அனைவரும் சேர்ந்து இயேசு மனித மற்றும் இறை இயல்பினை கொண்டவர் என்றும் அதனால் மரியா இறைவனுக்கே தாய் என்றும் அறிக்கையிட்டனர். இதனால் நெஸ்டோரியஸ் தப்பறை கொள்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. இதன் பிறகு சிரில் அமைதியான வாழ்க்கை வாழத் தொடங்கினார். விவிலியம் தொடர்பாக பல நூல்களை எழுதினார்.
இப்படிப்பட்டவர் நானூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு அப்போது திருத்தந்தையாக இருந்த பதிமூன்றாம் சிங்கராயர் அவர்களால் மறைவல்லுநர் பட்டம் கொடுக்கப்பட்டது. தூய சிரில் பொய்மையை எதிர்த்து உண்மையை உரக்க சொல்பவராக இருந்தார். உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்பார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆம், நாம் உண்மையின் வழியில் நடக்கின்ற போது, உண்மையை பேசுகின்ற போது அது நமக்கு எப்போதும் நலம் பயக்கும். ஆகவே தூய சிரிலின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று உண்மைக்கு சான்று பகர்வோம், உண்மையின் வழியில் நடப்போம். அதன் வழியாக இறைவனின் இறை ஆசியை பெறுவோம். தூய சிரில் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.